ஹாய், ஹலோ, வணக்கம். இந்த வீடியோவில் சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இது உங்கள் தமிழ் சிறை.
இரண்டாயிரத்து பதிமூணு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூணாம் ஆண்டு வரை தொடர்ந்து பத்து ஆண்டுகள் மும்பை அணியில் கேப்டனாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. இதில் ரோகித் சர்மா இரண்டாயிரத்து பதிமூணு, இரண்டாயிரத்து பதினைந்து, இரண்டாயிரத்து பதினேழு, இரண்டாயிரத்து பத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபது என ஐந்து முறை ஐ. பி. எல். கோப்பைகளை வென்றவர். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தி நாலில் நடக்கும் ஐ. பி. எல். தொடரில் இருந்து ரோகித் சர்மாவின் கேப்டன் பதவியை பறிபோனது. ஐ. பி. எல். தொடர் தொடங்க இன்னும் சில மாதங்களே உள்ளது. ஐ. பி. எல். தொடர் தொடங்கும் முன்னதாகவே அது குறித்து பரபரப்பான விஷயங்களை பேசி வருகின்றன. இந்த நிலையில் மும்பை இந்தியன்ஸ் அணி கேப்டனாக பத்து ஆண்டு காலம் இருந்து வந்த ரோகித் சர்மாவை மும்பை இந்தியன்ஸ் அணி டிசம்பர் பதினைந்தாம் தேதி விடுவித்தது. அதனால் அவருக்கு பதிலாக ஹர்திக் பாண்டியாவை மும்பை அணியின் புதிய கேப்டனாக அறிவித்துள்ளது. அதற்கு முன்பு ஹர்திக் பாண்டியா குஜராத் அணியின் கேப்டனாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. அதன் பின்பு வியாபார நோக்கில் குஜராத் அணியுடன் பேசி தங்கள் வசம் கொண்டு வந்திருக்கிறது மும்பை இந்தியன்ஸ் அணி. இதனைத் தொடர்ந்து ரோகித் சர்மாவை கேப்டன் பதவியில் இருந்து திடீரென மும்பை இந்தியன்ஸ் அணி தூக்கியது ரசிகர்களுக்கிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அதனால் சமூக வலைதளங்களில் ரோகித்துக்கு ஆதரவாகவும் மற்றும் மும்பை அணியை திட்டியும் விமர்சித்தும் பதிவிட்டு வருகின்றனர். இதேபோல இந்த அறிவிப்பு வெளியானதில் இருந்தே மும்பை அணியை இன்ஸ்டாகிராமில் பின் தொடரும் ஃபாலோவர்ஸ்களின் எண்ணிக்கை மளமளவென சரிந்து வருகிறது. இதுவரை சுமார் இரண்டு லட்சத்துக்கும் அதிகமானோர் அன்ஃபாலோ செய்தனர். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழ் சிறை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.